தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விபத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா பேருந்தில் ஆகுதுங்க, அப்புறம் ரயில்லையும் ஆகுதுங்க, விமானத்துலேயும் ஆகுதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் கிரகங்களா? இப்போ நம்ம தனிப்பட்ட முறையிலும் டூ வீலரில் போகும்போதும் ஆகுது. ஸோ அங்கே விமான விபத்துக்களும் நமக்கு ஏற்படுகின்ற ஒரு விபத்துக்களுமே இதுக்கெல்லாம் கிரகங்கள் தான் காரணமான. கண்டிப்பாக இந்த லோகங்களில் ஜோதிட ரீதியாக பிரிவு உண்டுங்க. அதாவது விபத்துக்கள் நோய்களாக உண்டாக உயிரிழப்புகளும் புயல், மழை, வறட்சி, பஞ்சம், பூகம்பம் முதலான இயற்கை சீற்றங்களாலும் உண்டாகும் உயிரிழப்புகளும் நாடுகளிடையே நடக்கும் போர்கள், ஈரான் ஈராக் போன்ற நாடுகளிடையே நடக்கும் போர்களும் உண்டாகுங்க, உயிரிழப்புகளும் போன்றவை குறித்து இந்த க இந்த லோக ஜோதிடம் பேசுகிறதுங்க. அதனால் இது எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் கிரகங்களே. குறிப்பாக சனி கிரகங்களும் பஞ்சாங்கத்தில் வந்து புயல் உண்டாகும், பெரும் புயல், பெரும் சேதம், மழை என்றெல்லாம் குறிப்பிடப்படுகிறார்கள். அதுபோல் பூமியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு கிரகங்கள் நிச்சயமாக தொடர்பு உண்டுங்க என்பது உங்களுக்கு கேள்விங்க, புரியுதுங்களா? அதனால் கண்டிப்பாக கிரகங்கள் அந்த ஒரு வக்கர நிவர்த்திகள் அடையும் போதும், ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை பஞ்சாங்கங்கள் கிரகங்கள் மாறும் போதும் பஞ்சாங்கத்தில் இந்த விஷயங்கள்லாம் குறிப்பிட்டுப்பட்டிருப்பாங்க. படித்து பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விபத்துக்களுக்கு நம்ம வந்து நேராமல் ஸோ நம்மளை பாதுகாத்து, அதாவது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பாதகம் இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.